சில மருந்துகளை சாப்பாட்டிற்கு முன்பும் சில மருந்துகளை சாப்பாட்டுக்கு பிறகும் எடுத்துக்கொள்ள மருத்துவர்கள் அறிவுறுத்துவாங்க. வேளை தவறி எடுத்துக்கொள்வதால பிரச்சனைகள் வருமா? சாப்பாட்டுக்கு முன்பும் பிறகும் மருந்துகள் எடுக்க வேண்டியதன் அவசியம் என்ன பார்க்கலாம். எந்த ஒரு மருந்தும் அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது மனித உடல்ல எந்தெந்த பகுதிகளில் எப்படி வேலை செய்ய வேண்டும் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில தான் தயாரிக்கப்படுது. மருந்துகளை பார்மாகோகைனெட்டிக்ஸ் மற்றும் பார்மாகோடைனமிக்ஸ் என சொல்வோம். அதாவது இது நம்ம உடல்ல எந்தெந்த பகுதிகளில் சென்று ரத்தத்தோட கலந்து எப்படி வேலை செய்கிறது என்பதை குறிக்கும் விஷயங்கள். அதன் அடிப்படையில தான் எந்த மருந்தை சாப்பாட்டிற்கு முன்பும் எதை சாப்பாட்டுக்கு பிறகும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படும். அப்படி எடுத்துக்கொண்டால் தான் அந்த மருந்தின் வீரியம் முழுமையா உடலுக்கு கிடைக்கும். சாப்பாட்டுக்கு முன் எடுத்துக்கொள்ள வேண்டிய மருந்துகளை சாப்பிட்ட பிறகு எடுத்துக்கொண்டா உணவோடு சேர்ந்து அதோட வீரியம் குறையும். சில மருந்துகளை வெறும் வயிற்றுல எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்தா அது வயிறு மற்றும் குடல் பகுதியில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். வலி மாத்திரை, காய்ச்சல் மாத்திரை போன்றவைகளை சாப்பாட்டுக்கு பிறகு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்டிபயோட்டிக், வயிற்று புண்களை தடுக்கும் மருந்துகள் சிலவற்றை சாப்பாட்டுக்கு முன்னால் எடுத்துக்கொள்ளணும். எப்போதாவது ஒரு முறை சாப்பாட்டுக்கு முன்னால் எடுக்க வேண்டிய மருந்தை மறந்துவிட்டு சாப்பாட்டுக்கு பின் எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. சாப்பாடு சாப்பிட்டு விட்டோமே என்ற எண்ணத்துல மருந்து சாப்பிடுவதை தவிர்ப்பதுதான் தவறு. ஆனா இதையே வழக்கமா வைத்துக் கொள்ளாம எந்தெந்த மாத்திரைகளை எப்போது எடுக்க வேண்டும் என நினைவா வைத்துக் கொண்டு சரியா எடுத்துக்கொள்வது சிறந்தது. நீங்க மருத்துவரிடம் போய் மருந்து மாத்திரைகளை வாங்கும் பொழுது மருத்துவர் எந்த நேரத்தில் இந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என சொல்கிறாரோ அந்த நேரத்தில் இந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் மட்டுமே நோய் சரியான நேரத்தில் சரியாகும்.